அஸ்கா நமஸ்கார் சௌரஸ் சவுட் தூர் தினேஷ் பாபு இந்த மிக் சஞ்சாரி மாரி எம் ஃபை மகல் அஞ்சிம் சத்த ஹனுமந்தவுர குபாசேவாவி சலையா அமித்ய சஞ்சாரியா இல்லவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணா வருஷமும் ஹனுமம் கெரியனு அத்து ஒன்ட்டு நிர்வாகி சங்க சொட்டபடி ச இல்லை நிர்வாகியோ துக்கு சந்தோஷ்கனு ஹதைசி இல்லவி ரெண்டாயிரத்தி பத்து முதைய ஜூன்னதவரா கொல்ஜாது ரெண்டாயிரத்தி பதினொன்றுமும் அவி இல்லை ஃபோடி தைணும் கொல்ஜா நுவோன்னு கெர்ரி இல்லை தௌரா இல்லைமாமும் இல்லை தௌரா ஃபோட்டோ சும்போல பாலாலயம் அத்தை சாரி எக துமி பாலாலயம் கோணவி இல்லை திகரஸ்கித்தனவி வர்ஜினும் இல்லைமாம் சேத்த இகை பூராமாம் ஹிங்கடன் பவர் பூரா இல்லைமாம் ஹிங்கட்டினும் எடுத்த ஹோரியா தெரிய பாலாலயம் இல்லைமாமும் இல்லைவி ரெண்டாயிரத்தி பதினொன்னும் சலையோ கும்பாபிஷேவா தேக ஒல்ஜாத அத்தவி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுமும் சலத்த ஹோரியா அக்கமாண்ட்ஸாவோ இக்கௌடவி உக்க லம்ப தயினு எகை வசவோ இட்ல மாதிரி இட்ல வசூவி சார் துண்ணு ஒட்டு உண்ட துன்னு அவி ஒட்டு பிரோகிராம் தோவியனு வேன் வேணும் பயிலி சிங்கார் கவி இட்ல வசூவி குபாசி அது சல வயசி தோவி நவோனியா இட பாலகன் ராமுடு ದೀಪ ಒಕ್ಕಿ ತೋರಾಸಿ ಎಲ್ಲ ಅಥವಾ ಪ್ರಶಸ್ತ ಗೆರ್ರಿಯ ಇಲ್ಲೇ ಹೊಲ್ಜಾದವಿ ಅಂಗನ್ ಗೆರುಡು ಇಲ್ಲ ಗೆರುಡ್ ಮೇಲೆ ಅಥವಾ ನೋವೋಗನು ಇಲ್ಲ ಹೊಸ ಕೆರ್ರಿಯ ಇಲ್ಲ ಪೂರಾ ನೋವು ನೋವು ಕೆರಾಸಿ ತೆಗ ಸುಂಬಳ ವಿ ಮುಳ್ಳ ಮುಳ್ಳ ವಿನಾಯ್ದವ್ ಪಾಯಿಂಪುಟ್ಟು ತೆ ಹೊಲ್ಜಾದ ವಿ ರಾಮದ್ದವ್ ಪಾಯಿಂಪುಟ್ಟು ತೆ ಹೊಲ್ಜಾದ ಆಮೇಲೆ ಅವಿ ಕೊಬ್ಬೆಯಿಂದ ಹಾನು ಅವಿ ಹನುಮಂತವ್ ಪಾಯಿಂಟಿನೂ ಬರಾಡ ಅವರಿಯ ಇಲ್ಲೇ ಮೊದಲ ದಿನ್ನು ವಿಶೇಷ ಸೊಲಬಾರ ವಿ ಅಸ್ಕಿದನು ಜಂಜಮ್ ಹೇಗೆ ಮಚ್ಚಲಿನು ಹೋಮಮ್ ಅವಿ ಚೂದು ಅವಿ ಅದು ಕೆರ್ರಾಸಿ ಅಷ್ಟಿದನು ಚೆಲಿನು ಬ್ರಹ್ಮಾಂಡವಿ ಲವ್ಸು ಹಾ ಹನುಮ ಹಿರಸಿ ತೀಗ ಹೊಲಾದುಸಂಧನ್ನು ದುಸಂಧುನ್ನು ಪಟ್ಟಿ ಮಂತ್ರ ಅತ್ತ ಸತ್ತ ಸೂಲ್ನಮು ಭಕ್ತಿ ಕಲಕ್ಷಾರ್ ಸತ್ತ ನನ್ನ ಒಡಾನ್ಗಿ ಮುಟಾನ್ ಮನತ್ತವಿ తాకు సౌందర్ తాకు తాకు తంగ పెట్టుకో అవి అవి చల్టగిరి గెలి వేన్ ప్రమాదంగా నవి ఉదసి ఇక ఫల్జాద్ అవి నెల్లై రవీంద్రన్ మన వయలిన్ వసంజాస్ ఇంకా ప్రమాదంగా నవి వసంజాస్ చుక్కు వసూరి ఎగే చుక్కడ ఉండవు తివా నేను ఎన్నో అవి అవి చుక్కన పడి అవి అస్కిదంగా అవి కానుము చుక్కడ ఎగే మారి అవి కెరిది చేసి చుక్కు సంతోషం டெக்க ஃபல்சாது அவி லாஸ்ட் துண்ணும் இல்லை இந்த துண்ணும் சேவி கும்பாசே சலஞ்சாரியா முதல்ல ஹோமம் ஒன்டா சலரியா இல்லை மொட்டை ஹோமமும் எல்லா ஹல்ரி ஹனுமம் ஒய்யணும் எடி சவா எடுத்த அதை எத்தீகமாக தேசினி எல்லாமாம் காய்காய் மனதி அஸ்கே அவி தந்துணும் சாத்தா சாலு அஸ்கே எகைகிற நவதானியங்கள் பூரா எகையா கொல்லாது பொல்லானோ தெரியலப்புறம் தையணும் இல்லை அவிகைகிறியா सब एक मोड़म आवीनू इलाके विशेषकोरासी जुख सतोष इला अं दि और वीर मेन मेन अगे आुक् सतोष लि दिन अस्कू मजु अस्कू अवीन चुक चलते पड़ गासी चलते आसि देवी दुआ दुआी उन् व्यार हंडारी ఉండ చార్ నాలు లొంగు సగీ అన్నదాన్ గల్యో ఇలావి ఏం చొక్కడ ఏసి ఇందాత సవ రెండతి ఇరువతి నాలు ఏడావి కుంభాశవి చలరసి వేనవి సంతోషకంలో ఏసి తిల్లమము ఇళ్ళమ్మ గెరుడు గెరుడు అవరి సవ ఇల్లేస్ అంగ వచ్చ పె గెరుడు కావచ్చు అనేది అమే హోమం కిరే తల్లవి వసనవి దేవీ దేవగవి తెచ్చి చెరతడు ਤਲੇ ਵਸੁਰਾ ਗਾ ਵੀਤਲੇ ਵਿਗਰੂੜਾ ਵੀਚੂ ਟਫਰੀਆ ਲੈ ਵੀਵੈਨ ਸੋ ਦੋਸਤਾਂ ਨਾਲ ਆਈ ਸੀ ਇੱਕ ਜਨਰਲ ਨੂੰ ਸਵਾ ਸੱਤ ਮਦਰਮ ਸੱਤ ਮਾਲ ਏਰੀਆ ਅਸਕੇ ਏਰੀਆ ਮਸਤੰ ਬੈਂਕੇ ਜਨਰਲ ਨੂੰ ਆਣਾ ਵੀ ਇਹੜਾ ਵੀ ਨੂੰ ਤਰੇ ਮੁੰਛਤੀ ਤਰੇ ਚਰੇ ਸਾਵੋ ਲੈ ਪਰ ਬੈਨ ਅਮੀ ਦੀ ਤੋਰਾ ਨਾਸ ਕਿਦੰਗਾ ਲੈ ਨਾ ਖੁੱਲ ਜਾਦਾ ਵੀ ਹੋਂਡਾ ਮਹੱਤ ਜਿਆਨ ਨੂੰ ਤਨੋ ਆਵਿਆ ਸੀ ਤੰਗਾ ਅਸਕੇ ਨੂੰ ਆਸ਼ੀਰਵਾਦ ਖਾਲੀ ਨੂੰ ਚੁੱਕੋ ਸੰਤੋਸ਼ ਪੜੀ அவி சட்டப்படி தண்ணும் முடியே அவணும் தெங்கப்பாக்குள்ளவிட் தவிராம்தும் சுக்கர்படி தலை ஜிஆர் அவி அவி ஜியாசி எல்லா மாதிரி உண்ட ஒசு பாரசும் உண்டால் அவி இல்லை கும்பாசி போய் சலையி எல்லாவி இல்லை ஒசு அவி பாரசு உண்டால் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுமும் என் சலத்தப்படி உரசி మహాలంచ సేతను అస్కి అవి చొక్కడ అవి లో గౌన్ చేసి తంగ విశేషం అస్కి నవి గౌంచినొత్తరు ఏను కోణ శోగవ శవ ఉంట ఉంట కంట్రోల్కి బేణ ఎగే లసి తెల్ మళ్ళీ ఉండ చొక్కడ ఎగే ముళ్ళవ ఎల్ మరి అండి దీని ఎలాప్ర ఉండ విశేష విశేషో అమే అవి లో సౌభాగ్య சபரிநாதன் சார் தங்க குழு சங்காடி கோலாட்டம் சங்காடி ஹனுமன் ஹெரசி கவரியா கவரிய தீவசூரி இல்ல கீதாவி கௌத்த ஹனுமன் ஹெரிய கடி பிரமாதன் சங்க சொக்கொட் கவரரசி இல்ல குழு அம் அஸ்கோ அஸ்கொக்கவனு அவருதன சி அஸ்கனு ஏன்னோ பிஹார் சார் கெல்லி எல்லம் தேவ்ச்சி தனோ அற்பணி புத்திராசி அவரு நாய்கி தேவன் கீர்த்தனவி பிரமோதங்க நவி கவனோ ஒன் உண்டை மொன்னும் தோலு தோணும் கவனம் சிலி கவனான் ஒன்னும் தோலுங்கவன் இல்லை அப்புறம் அஸ்கிதங்க பூனா இல்லை இல்லை சாரவி சொக்கடவி கேட்கல சார் சொக்கட்படிகன் எங்கள் ரூபவி இதை கராசி அஸ்கிதனும் எல்லாமே சத்தம்லாத்தவித கராசி ஜுக்கு சந்தோஷ் லவரசி இல்லை ஒசவி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கே சல்றிய அவன் சந்தோஷ் அவரசி தக ஃபோல் சாது அன்னதானவே கல்றியா சொல்லபார் வியாறுண்டா ஹன்மோஹேயா வீல்ட்டா சார்த்தை கண்டாக்கு முசிறியா திக்கல வி ஜலன்னு ஆயிரத்தி இரநூறு பேர் அவி கைராசி வேன் பெலி சந்தோஷக்கில் ஏசி திலமாமும் அவதோ அவதோ டக்கு டக்குரி கோனவி தின்னோ அபி டக்கு டக்கு டக்குரி கேப் சொன்னாத்தனையானது தியாசி இல்லப்புறோம் மொட்டை காரணம் தின்னோ தெங்கோ சுக்கவி கோடான கோடி என்ன தண்டு சவுனாமி தங்க ತಿಕ್ಕಲವ ಅವಿ ಹಿಬ್ಬನಾಥವಿ ಘಲಿ ಅವಿ ಅಂದಿಲೇ ಹೋದಾಸಿ ಇಲ್ಲ ರಾಧವಿ ಕೋಣ ಅಲಂಕಾರ ಸವೋ ದಿವಯ್ಯನು ಬೆಲಿ ಸಿಂಕಾರ್ಕನವಿ ಇಲ್ಲವಿ ಚಾರ್ದಿ ಮುದುಲೋದು ಹಣ್ಮೋಹ ಇದೆ ಎಲ್ಲ ಇಕ್ಕ ಕಳೆಯನ್ನೋರು ಸಂಗಾಡಿ ಎಡವಿ ಸವ ಸೆಪ್ಪಿನ್ ಅವಿ ತು ಸಿಕ್ಕಿ ರಾಸಿ ಚೊಕ್ಕೊಡವಿ ಕಳೆಯೋ ಸಂಗಾಡಿ ಕರಾಸಿ ಚುಕ್ಕು ಸಂತೋಷ ಲಯಸಿ ಇಲ್ಲಪ್ಪ ಸತೋಳು அவர் வித் கோனவோ மௌட போரவித் பூரா மௌட தயின் சக்கடவி பிரமோதங்க நவி இல்லை ஓசு அவி குபாஷி சளத்தபடி கசி ஹனுமந்தோ எல்ல ஓரியா பித்தவரு இல்லை பித்தர் உண்டண்ட ஜாத் தங்க அவி ஜுன்னா கோணவி தவிர ஜிஹாஸ்கித்தெல்லாம் ஹவுடன அஸ்கங்க அவை எல்லாம் ஹனுமந்தவையோரியா வாகனா தேவ கொல்ஜாதவி இல்லை ஷவ அஸ்கி ஜைது ஓரியா அங்குன்னு எண்ணி கும்பாசி வச்சா எல்லப்போரா விடணும் தேவனவி எல்லா சீ சம்பள தின்னு எல்லாவி சசந்தின் எல்லாவி பங்குனி மட அவி தேவி சம்பள பைக்காய் தின்னாள் தெல எகையாவிடது தின்னாள் தெல எகை தேவ அவி அவரியா இக்க சிங்கார்கன் சவா ஹனுமன் தேவ் இக்க சிங்கார்கவி உண்ட உண்டவி அலங்கார கரடி அவி வேன் பைலி அவரோ தௌரஸ்யா மாலஞ்சி தௌரஸ்யா ಹನುಮಂತ ಅವರ ಸ್ಯಾಮಿ ಬ್ರಹ್ಮಾಂಡಂ ಲಾಯಿಸಿ ಎಲ್ಲವಸು ಚಲತೆ ಕೊಟ್ಟಿದ್ಯಾ ಶವದೇವ್ ಅವರ್ಯ ಜೈ ಶ್ರೀ ರಾಮ್